தாயை தமிழே வணக்கம். அத்துடன் என்னோட துவக்கம். தேமதுர தமிழோசையை உலகெங்காம் பரப்பி பரப்பிக் கொண்டிருக்கும் கலை மாமணி பட்டிமன்றத்தின் சிகரம் சாலமன் பாப்பையா அவர்களே, என்னுடன் வாதிட வந்திருக்கும் என்னுடைய அணி நண்பர்களே, ஒரு கவிஞன் பொய் சொன்னால் அது கற்பனை, ஒரு எழுத்தாளன் பொய் சொன்னால் அது கதை, ஒரு வக்கீல் பொய் சொன்னால் அது வாத திறமை. பட்டிமன்றத்திலே அழகாக கதை சொல்லி பொய் சொல்கிறார்கள் என்றால் எங்கள் எதிரணி நண்பர்கள் தான்.
ஓ, அப்ப நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க.
ஆமாம் நடுவர் அவர்களே, இங்கே அலைகடலென திரண்டு வந்திருக்கும் சதன் கலிபோர்னியா தமிழ் அன்பர்களே, நாளை முதல் இந்த நிகழ்ச்சியை யூடியூபில் பார்த்து ரசிக்க இருக்கும் அன்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
சரி.
எதிரணியிலிருந்து சகோதரி தீபா முதல்ல வந்தாங்க. நம்முடைய தாய்நாட்டுல அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி மாறிடுச்சு எல்லாம் சொன்னாங்க.
ம்.
அதுக்கு முன்னால இங்க மேடையில பேசிட்டு இருந்தப்ப என்கிட்ட சொல்றாங்க, நான் கிரீன் கார்டு அப்ளை பண்ணிருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு, வந்துருமா? இந்த இமிகிரேஷன் பாலிசியில இந்த பில் பாஸ் பண்ணிடுவாங்களா?
இல்ல, மேடைக்கு அப்பால பேசுறதெல்லாம் சொல்லாதீங்க. என்னங்க நீங்க
நடுவர் அவர்களே, இதில் ஒரு விஷயம் இருக்கிறது.
நம்பி சொன்னதெல்லாம் சொல்லலாமாங்க?
இமிகிரேஷன் பில் பாஸ் ஆயிடுமா? கிரீன் கார்டு வந்துருச்சுன்னா பரவாயில்ல, எப்படியோ சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டா நான் இங்கேயே இருந்துருவேன் அப்படி. இந்த மாதிரி மனநிலையில் இருந்து கொண்டு இவர்கள் தாய்நாட்டு அணியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே வளரும் குழந்தைகளுக்கு கலாச்சாரம் மறந்து போய்விட்டதாம், பண்பாடு மறந்து போய்விட்டதாம்.
ம்,
இங்கே மூன்று மணி நேரம் இங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை அவர் பார்க்கவில்லையா?
தானே பாருங்களேன்.
நம்முடைய கலிபோர்னியா சதன் கலிபோர்னியா சங்கம் சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்முடைய நடனம், திருக்குறள், ஆத்திச்சூடி, பேச்சு போட்டி என்று நம்முடைய கலையையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் நிகழ்ச்சிகள் நடைபெறவில்லையா? அதுக்கப்புறம் பாருங்க, எங்களுடைய சகோதரர் வந்தாரு சரவணன். நாங்கள் எல்லாம் வெளிநாட்டு மோகம் பிடித்து அலைகிறோமா? இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை பாருங்கள். இந்த நாட்டில் அவர்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கை தரத்தை பத்தி பேசுறாரே, இவர் வச்சிருக்கிறது என்ன காரு? B M W car.
நீங்க அப்படின்னா, அதாவது நீங்க வந்து வழிகாட்டி இருக்கணும்.
அவர் சொல்றாரு,
அதாவது வாங்கி கொடுத்துட்டாலும் நீங்க பேசிருக்கணும்.
நடுவர் அவர்களே, இவர் எங்களுடைய வாழ்க்கை தரத்தை பற்றி இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆ,
நாங்கள் இந்தியாவிலேயே படித்துவிட்டு ஆனால் எங்கள் குழந்தைகளை இங்கே வளர்க்கிறோமா? ஆனால் எதிரணியில் இருப்பவர்கள் அவர்களுடைய குழந்தைகளை தாய்நாட்டுக்கு அனுப்பிவிட்டார்களா என்ன?
அதானே அப்படி கேளுங்க. இவ்வளவு நேரம் பேசுனாங்களே வெட்டி பேச்சு.
இப்படிதாங்க ஒருத்தர் ஒரு நாள் வேகமா போறாரு, கோபமா போறாரு, நூலகத்துக்கு போறாரு, லைப்ரரிக்கு. நேரா போனோன்னே லைப்ரரி நூலகர் கேட்கிறாரு, ஏங்க என்னாச்சு, ஏன் இப்படி கோபமா வரீங்க அப்படின்னு. போன வாரம் ஒரு புக் எடுத்துட்டு போனேன். அந்த புக்ல பார்த்தா கதையே இல்லைங்க, எல்லாம் பார்த்தா ஒரே கேரக்டர்ஸா இருக்கு, மொத்தமும் புக்கு மொத்தமும் கேரக்டர்ஸா இருக்கு. ஆனா பாவி, டெலிபோன் டைரக்டரிய ஒரு வாரமா காண காண காணன்னு லைப்ரரி பூரா நூலகத்து பூரா தேடிட்டு இருந்தா நீ எடுத்துட்டு போயிட்டியா? அது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம சரவணன் நண்பர் தான்.
ஓ
திருவள்ளுவர் அழகாக கூறுவார், நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளம் தரும் நாடு. சிறந்த நாடு அப்படிங்கிறது என்ன? வாழ்க்கை வசதிகளை தேடி தேடி இழைக்காமல் தானாக மக்களுக்கு அள்ளி வழங்குவதே சிறந்த நாடு.
ம்
அப்படி இல்லாமல் தேடி தேடி இழைத்து எந்த நாட்டில் மக்கள் வருத்தப்படுகிறார்களோ, அடிப்படை வசதிகளுக்காக கூட தேடி தேடி இழைக்கிறார்களோ அது சிறந்த நாடே அல்ல என்று. அப்படி பார்க்க போனால் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அளிப்பது இந்த நாடுதான்.
ஆக அந்த வார்த்தையை வச்சிடலாம்.
ஆமாம் நடுவர்களே, நடுவர் அவர்களே, நீங்கள் நல்லவர், அனைத்தும் அறிந்தவர்.
அதெல்லாம் நியாயம் தானையா? ஆ,
இப்படிதாங்க மூணு வருஷத்துக்கு முன்னால இந்தியா போயிருந்தேன். அப்ப பார்த்தா ஆட்டோக்காரன் தான் இந்த முனையில இருந்து அந்த தெரு போறதுக்கு நூத்தி ஐம்பது ரூபா கேட்கறான்.
உங்களை பார்த்துருப்பேன்.
சரி
இது ஒரு அமெரிக்க காசு.
நடுவர் அவர்களே, நான் அமெரிக்கன் உடை அணிந்து செல்லவில்லை, நம்முடைய தேசிய உடையத்தான் அணிந்து போனேன்.
சரி, அப்ப சரி, அப்ப சரி.
போன வருஷம் போயிருந்தேன். போன வருஷம் பார்த்தா அடுத்த தெருவுக்கு இங்க இருந்து அங்க போறதுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா. இங்கே
என்ன இருக்கு? என்ன பாக்கி இருக்கு?
நீங்களே உங்கள் அனுபவத்தில் இதை உணர்ந்திருப்பீர்கள். நம்முடைய தாய்நாட்டிலே இங்கனம் விலைவாசிகள் ராக்கெட் வேகத்தில் ஏறிக்கொண்டு இருந்தால் அங்கே பிள்ளைகளை வளர்ப்பதே கஷ்டம். இந்நிலையில் பேணி எப்படி வளர்ப்பது? எதிரணி நண்பர்கள் கேட்கலாம், இங்கேயும் தானே விலைவாசி உயர்கிறது. ஆமாம், உயர்கிறது தான். ஆனால் அதனுடைய அளவு குறைவாக இருக்கிறது. இங்கே வாங்கும் வசதி அதிகமாக இருப்பதினால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டியவைகளை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சிறந்த முறையில் வளர்க்க இந்த நாடுதான் உதவி புரிகின்றது. கல்பனா சாவ்லாவும் சுனிதா வில்லியம்ஸும் இந்தியாவிலேயே படித்து அங்கேயே வளர்க்கப்பட்டிருந்தால் அவர்கள் விண்வெளியில் சென்று சிறந்த சாதனை புரிந்திருக்க முடியுமா?
முடியாதுல்ல.
நீங்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்து இதற்கு பதில் கூறுங்கள்.
ஆ அதான் யோசிக்கணுங்க. நீங்க வாட்டுக்கு வந்ததுதான்.
உடனே அவங்க வந்து சொல்லுவாங்க, கல்பனா சாவ்லா இந்தியாவில் தான் பிறந்தார். நான் இல்லை என்று சொன்னேனா?
இல்ல,
இந்தியாவில் பிறந்திருந்தும் கூட இங்கே வந்து அவர் சிறந்த முறையில் படித்து அதன் பிறகு விண்வெளியில் பறந்ததாலேயே சிறந்த சாதனை புரிந்தார். அதற்கு இந்த நாடும் இந்த நாட்டின் வாழ்க்கை தரமும் உயர்வும் தான் ஒரு காரணம். மற்றொரு முக்கியமான கருத்தை உங்களுடைய சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். எந்த தேசத்திலே திறமைக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், அதாவது திறமையை பொறுத்து உயர்கல்வியில் சேர்வதோ இல்லை தொழிலில் சேர்வதோ நடக்கிறதோ அந்த நாடே உயர்ந்த நாடு. இங்கே பார்க்க போனால் சைனீஸா இருந்தானுங்க, ஹிஸ்பானிக்கா இருந்தாலும் சரி, அமெரிக்கனா இருந்தாலும் சரி, யூரோப்பியனா இருந்தாலும் சரி, இந்தியனா இருந்தாலும் சரி, திறமையின் அடிப்படையில் மட்டுமே உயர்கல்வியில் இடம். இந்த மாதிரி திறமையின் அடிப்படையில் ஏற்படும் பொழுது நன்றாக படிக்கும் மாணவர்களுக்கு நம்முடைய மனித சமுதாயத்தின் மீதும் ஒரு அதீத நம்பிக்கை ஏற்படுகின்றது. அதே மற்றொரு நிலையில் சிந்தித்து பார்த்தால் நன்றாக படிக்கும் மாணவனுக்கு உயர்கல்வியில் இடம் கிடைக்கவில்லை என்றாலோ வேறு பணியில் இடம் கிடைக்கவில்லை என்றாலோ அவனுக்கு அடிப்படையான இந்த மனித சமுதாயத்தின் மீதான நம்பிக்கை குறைந்து விடுகின்றது. இது மனித சமுதாயம் முழுவதற்குமே ஆன ஒரு நல்ல அறிகுறியே அல்ல. எந்த நிலையில் பார்த்தாலும் சரி, நாங்கள் தாய்நாட்டை அதனால் நாங்கள் மறந்து விட்டவர்கள் என்று தயவு செய்து நீங்கள் எண்ணிவிட வேண்டாம்.
ம்
இதயத்தில் எங்களுடைய மொழியையும் எங்கள் நாட்டையும் நாங்கள் என்றுமே மறந்தவர்கள் அல்ல.
ஆமா, சொத்து அங்க வாங்கி போட்டிருப்பீங்க.
எதிரணியில சொன்னாரே, இந்தியால படிச்சுட்டு இங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. உண்மை நடுவர்களே, இங்கே சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் நாங்கள் எங்களுடைய தாய்நாட்டில் தான் இன்வெஸ்ட் செய்கிறோம்.
ஆ, அடக்கி வச்சிருக்கீங்க.
விலைவாசி அங்க ஏத்துறீங்க. ஆ ஆ ஆ ஆ.
முப்பது கோடி முகமுடையாள் என்று அன்று பாரதி பாடிய எங்களுடைய பாரத தாய் இன்று நூத்தி இருபது கோடி முகமுடையவளாக காட்சியளிக்கிறாள்.
ம் ம்.
எனவே நாங்கள் அவளுக்கு மேலும் பாரத்தை கொடுத்து அவர்களுக்கு சிரமம் கொடுக்க விரும்பாமல் இங்கே வந்து எங்களுடைய குழந்தைகளை பேணி வளர்க்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு கருத்து, திருக்குறள் தான் அதுவும். தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தன்னை விட தன்னுடைய குழந்தைகள் அறிவாலும் வாழ்க்கை தரத்தாலும் உயர்ந்து காணப்பட்டால் இந்த மண்ணுலகில் இருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் இன்பம். இங்கே பார்த்தோமே, ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து அவங்க தாயும் தந்தையும் போட்டோ எடுத்துட்டே இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க. அவங்க பிரைஸ் வாங்கினா அவங்க சந்தோஷப்படுறாங்க. அந்த உயர்ந்த வாழ்க்கை தரத்தை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சிறந்த முறையில் கொடுக்க வேண்டும் என்றால் அது இந்த நாட்டில்தான் முடியும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நடுவர் அவர்களே, நீங்கள் பத்திரமாக தாய்நாடு சென்று சேர வேண்டும். எனவே நல்ல முறையில் தீர்ப்பை வழங்கி மக்களுக்கு சிறந்த தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அது இந்தியாவுல தான் இந்த மிரட்டல் இருக்குன்னு நினைச்சேன். அது இங்க வரைக்கும் விமானம் விமானம் ஏறி இங்க வந்திருக்குன்றது எனக்கு இப்பதான் தெரியுது. பயங்கரமா.